சீனாவின் பெரிய சுவர் மனிதன் கட்டிய அதிசயம். உலகில் மனிதர் உருவாக்கிய மிகப்பெரிய, மிக நீளமான கட்டிடம் ஒன்று உள்ளது. அது விண்வெளியில் இருந்து கூட தெரியும் என்று சொல்லப்படுகிறது. அதுதான் சீனாவின் பெரிய சுவர். ஆனால் ஏன் இது கட்டப்பட்டது? யார் கட்டினர்? இந்த சுவர் சீன வரலாற்றை எப்படி மாற்றியது? இன்று நாம் அறியப் போவது உலகின் மிக மகத்தான கட்டுமானங்களில் ஒன்றின் கதை. ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பு வடசீனத்தை அதிகமாக தாக்கியவர்கள் மங்கோல் மற்றும் சயோங்னு என்ற குதிரை வீரர்கள். அவர்கள் வேகமாக தாக்கி கொள்ளையெடுத்து போய்விடுவார்கள். அப்போது சீன அரசர்கள் மக்கள் மற்றும் நிலத்தை பாதுகாக்கும் வழியை தேடினர். கிமு இருநூத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு சீனாவின் முதல் பேரரசராக சின்ஷி ஹுவாங்கானார். அவர் சீனாவை ஒன்றுபடுத்தி முன்னிருந்த சுவர்களை ஒன்றோடு ஒன்று இணைத்து புதிய பெரிய சுவர் கட்டும் பணியை தொடங்கினார். இந்த சுவர் கட்டுவதற்கு லட்சக்கணக்கான தொழிலாளர்கள், படைவீரர்கள், விவசாயிகள் பணியமர்த்தப்பட்டனர். தொழிலாளர்கள் கைகள், கற்கள், மரம், இடைநில புழுது இவற்றை பயன்படுத்தி சுவர் கட்டினர். பலர் மலைகளில், காடுகளில் கடும் குளிரிலும் வெப்பத்திலும் வேலை செய்தனர். உணவு, தண்ணீர் குறைவானதால் ஆயிரக்கணக்கானோர் இறந்தனர். அதனால் பெரிய சுவர் சில நேரங்களில் உலகின் மிக நீளமான கல்லறை என்றும் அழைக்கப்பட்டது. பெரிய சுவர் வெறும் கல் கட்டிடம் அல்ல, அது ஒரு பாதுகாப்பு அமைப்பு. சுவரின் மீது படைவீரர்கள் காவலிருந்தனர். தீ ஒளி சைகைகள் மூலம் ஒரு பகுதியில் எதிரிகள் வந்தால் மலைக்கு மலை, கோட்டைக்கு கோட்டை தகவல் சில நிமிடங்களில் பரவியது. பின்னர் பதினான்காம் நூற்றாண்டில் மிங் ராஜவம்சம் சுவரை மேலும் வலுப்படுத்தினர். இப்போது நாம் பார்க்கும் அழகான சுவரின் பகுதி பெரும்பாலும் மிங் காலத்தில் கட்டப்பட்டது. இந்த சுவர் கற்கள், செங்கற்கள், கோபுரங்கள், கண்காணிப்பு மண்டபங்கள் கொண்ட ஒரு மாபெரும் பாதுகாப்பு கோட்டையானது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் இது யுனெஸ்கோ உலக பாரம்பரிய சின்னமாக அறிவிக்கப்பட்டது. இன்று கோடிக்கணக்கான மக்கள் சீனாவின் பெரிய சுவரை பார்க்க உலகம் முழுவதும் வருகிறார்கள். இது ஒரு கட்டிடம் மட்டுமல்ல, ஆயிரக்கணக்கான கனவுகள், வேதனைகள், வரலாறு, கலாச்சாரம் ஆகியவற்றின் நினைவு சின்னம். புகழ்பெற்ற ஒரு நம்பிக்கை பெரிய சுவர் விண்வெளியில் இருந்து தெரியும் என்பது. ஆனால் உண்மையில் கண்ணால் பார்க்க முடியாது. இருந்தாலும் உலகின் மிக நீளமான மனித கட்டுமானம் என்பது மறுக்க முடியாத உண்மை. சீனாவின் பெரிய சுவர் இது வரலாற்றின் கல் புத்தகம். பயமும் பாதுகாப்பும் துன்பமும் சாதனையும் இவை சேர்ந்த உருவம். ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு கட்டப்பட்டது. இன்று மனித புத்திசாலித்தனத்தின் சின்னமாக நிற்கிறது. சீனாவின் மிகப்பெரிய வரலாற்றின் நிழல்களில் ஒன்று இது.